Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திண்டுக்கல்லில் நாடோடி கூட்டத்தை சேர்ந்த பெண்ணிற்கு வளைகாப்பு நடத்தி அழகு பார்த்த தனியார் அறக்கட்டளை பெண்கள். சந்தோஷத்தில் மிதக்கும் நிறைமாத கர்ப்பிணி. மதுரை கல்மேட்டு பகுதியைச் சேர்ந்த குடும்பத்தினர். இவர்களுக்கு தொழில் ஊர் ஊராக சென்று உரிமையடித்து சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொண்டு பொதுமக்களிடம் யாசகம் பெற்று குடும்பம் நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு நிரந்தர இடம் கிடையாது. இந்நிலையில் திண்டுக்கல் கரூர் சாலையில் உள்ள ரயில்வே மேம்பாலத்திற்கு அடியில் தற்பொழுது தங்கி பொதுமக்களிடம் யாசகம் பெற்று வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நாடோடி கூட்டத்தை சேர்ந்த தாய் தந்தையை இழந்த கருத்தம்மாள் அதே கூட்டத்தை சேர்ந்த அர்ஜுன் என்பவரை கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் கருத்தம்மாள் நிறைமாத கர்ப்பிணியானார். இதனை அடுத்து வளைகாப்பு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்வதற்கு வழியில்லாமல் ஏக்கத்துடன் இருந்து வந்தார். நிறைமாத கர்ப்பிணியான கருத்தம்மாளின் ஏக்கத்தை போக்கும் வகையில் வளைகாப்பு நடத்தின பெண்களால் நடத்தப்படும் தனியார் தன்னார்வ அமைப்பு முன்வந்தது. இந்நிலையில் இன்று பதினொன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திண்டுக்கல் ஆரம் காலனியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மீட்டிங் ஹாலில் கருத்தம்மாளுக்கு வளைகாப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. முன்னதாக கர்ப்பிணி பெண்ணான கருத்தம்மாளுக்கு சிகை மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு புது பட்டு புடவை, வளையல், மாலை, இனிப்பு, பலகாரம் என ஒன்பது வகையான சீர்வரிசை தட்டு வைக்கப்பட்டு கருத்தம்மாளுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு வளையல் அணிவித்து தமிழ் முறைப்படி வளைகாப்பு நடத்தப்பட்டது. இதில் தன்னார்வ அமைப்பை சேர்ந்த பெண்கள், நாடோடி கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் அனைவரும் கருத்தம்மாளுக்கு சந்தன குங்குமம் இட்டு வளையல் போட்டுவிட்டு சிறப்பாக வளைகாப்பை நடத்தி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சர்க்கரை பொங்கல், கல்கண்டு சாதம், எலுமிச்சை சாதம், புளியோதரை, தயிர் சாதம் என ஒன்பது வகையான சாதங்கள் ஊட்டிவிடப்பட்டது. பேட்டி ஒன்று. சூரிய பிரபா, தலைவர்.
கிளப் ஆஃப் திண்டுக்கல் ஃபோர்ட்ல இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாலையோரம் இருக்கிற மக்கள், வீடு அந்த மாதிரி எந்த வசதியும் இல்லாத மக்கள், அவங்கள வந்து நாங்க கொஞ்ச நாளாவே சமீபமா நாங்க வந்து இந்த மழை காலத்துல இருந்தே அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்களுக்கு தேவையான ரொம்ப மழையில வந்து அவங்களால வெளியில போய் யாசகம் பண்ண முடியாத அஹ், சமயங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கான உணவுகள் அந்த மாதிரிலாம் வழங்கி சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுட்டு இருந்தோம். அதுல ஒரு கொ- ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா ஆஹ், மாசமா இருக்கிறத நாங்க பார்த்தோம். அந்த பொண்ணுக்கு ஒன்பது மாசம் நிறைவடைஞ்சிருக்கு. அதுக்கு தாய் தகப்பனார் யாரும் இல்லாதனால பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து வளைகாப்பு பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு சின்ன ஆசை இருந்தது. அந்த ஆசையை நிறைவேற்றும் விதமா இன்னைக்கு Dindigul club of Dindigul fort அப்படிங்கிற கிளப்ல இருந்து சங்கத்துல இருந்து எல்லா மெம்பர் எல்லா ஒரு தாய் தந்தை இருந்து அந்த ஒரு குழந்தைக்கு என்ன செய்வாங்களோ அது எந்த குறையுமே இல்லாம எல்லாம் நிறைவா அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா நல்ல சேலையெல்லாம் வாங்கி, பட்டு சேலை எல்லாமே வாங்கி எல்லா சீர்வரிசையோட இன்னைக்கு வந்து ஒரு ஒன்பது வகையான சாப்பாடு வகையோட ஒரு நூறு பேத்துக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே பரிமாறப்படுறது. அந்த குழந்தை மனசு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப நிறைவா இருக்குது.
இந்த இன்னர்வீல் கிளப் ஆஃப் திண்டுக்கல் ஃபோர்த்துங்கிறது பார்த்தீங்கன்னா எங்களோட நாங்கள் வந்து ஃபுல்லாக சமூக சேவை தான்.
நேரத்தில் எந்த உதவி தேவையோ அங்கே அந்த நேரத்தில் போய் நாங்கள் நிற்போம், தேவையான உதவிகளை செய்வோம். அதுதான் திண்டுக்கல் Inner Wheel Club of Dindigul Fort. நன்றி.
உங்கள் பேர் மேடம்?
என் பேர் சூரியபிரபா ராஜசேகரன்.